அட உன் கூட தான் பேசிட்டு இருக்கேன். அப்படியா? நான் ஒன்று சொல்லட்டுமா அவங்ககிட்டயா தம்பிட்ட? ஆயா பேபி ரசம் வை. ஆமாம், போய் ரசம் வைக்கவா? இரு இரு, போய் இந்த ஆஃப் அன் ஹவர் ஆகட்டும். ரசம் வந்து எப்படி தெரியுமா வைக்கணும்? புளியை ஊற வைக்கணும். மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடணும் மிக்சியில். அரைச்சிட்டு நல்லா என்ன செய்யணும், புளியை கரைச்சிட்டு, எனக்கு தக்காளி நிறையா போட்டால் பிடிக்கும். தக்காளியை போட்டு நல்லா கரைச்சி எண்ணெயும் போட்டு பேசு. நான் ஒன்று போட்டேன் பேசு. டேய் தமிழ் வாடா, என்னடா பண்ணுற, சாப்பிட்டியா? ஆண்டி சூப்பர். தளபதி வாடா, உதட்டு சாயம் போடு. போட மாட்டோம். நம்ம இருக்கும் இடத்தில் மரியாதையாக இருக்க வேண்டும். தமிழ் உன் ஆள் எங்கடா? இங்கே எல்லா பண்ணுக்கும் மட்டும்தானே பேசுகிறோம். நீ ஆ வெரி குட் வெரி குட் தங்கமே, வெரி குட். எல்லா பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவிக்காதீங்க, சரிங்களா? தப்பாக எடுக்காதீங்க. நீ கடல் உப்புக்கும் மலை மலை நார் தேங்காவுக்கும் பொருத்தம் போல நான் எங்கே நீ எங்கே? நான் கரெக்டாக சொல்ல இன்னொன்று, கடல் உப்பு எங்கே இருக்குது? தூத்துக்குடியில் இருக்குது. மலை நார்த்தங்காய் இருக்குது. இதில் அது என்ன என்ன மலை? சிறு சிறுமலையில் இருக்குது. அப்போ அது ரெண்டுக்கும் பிடிச்சனால தானே பரசம் போட்டு தாலி கட்டுறோம். அது மாதிரி தான் ஃப்ரெண்டும், சரியா? நீ எங்கே நான் எங்கே ஒன்று சேர்ந்திருவோம். என்ன நீ பண்ணுற லிப்டிக் ராணி? வாங்க தங்கம், தமிழ் பாய்ஸ் வாங்க தங்கம். I love you to Anna, I love you to செல்லங்குட்டி. தமிழ் பாண்டி உன் ஆளு, தமிழ் பாட்டி உன் ஆளு. ஆமாம், I love you செல்லமே, நான் உன்னை காதலிக்கிறேன், என்னை விட்டுறாதே. ம் ஏண்டா நீ நீ காதலிக்க மாட்டியா? சிலுக்கு மிலிட்ரி எல்லாருமே நான் லவ் பண்ணுறேன், சரியா? லவ்வுண்டா அன்பு. ம் சாப்பிட்டாச்சா பிளாக்கி? ம் சாப்பிடலப்பா, இன்னியும் இனிமேல் தான் சாப்பிடணும். I do not go Tamil. Okay, I love you பாட்டி, thank you. I too I too I too love யூவா அப்படி சொல்லணுமா? மறந்துட்டேன் பாட்டி. நான் உன் லவ்வர். சாப்பிட்டு மா மா பிளாக்கி உன் பெயர் சொல்லு. பிளாக்கி பெயர் தெரியலையே, அவங்க சொல்லட்டும். பாட்டி ரோட்டில் ஒரு டான்ஸ் ஆடு, இடம் பொருள் ஏவல் இருக்கு, இருப்பொருள் அங்கனே ஆடுவேன் நான். லவ் மிலிட்ரி ஐ டூவா? மிலிட்ரி என்னதான் சொல்லுது? அகல்யா மாமா நீங்கள் பெயர் இது என்னது? பாண்டிச்சேரி காவல் நிலையத்துக்கு போயிட்டாங்களாம்.
நினச்சேன், சிரிச்சேன். பார்ப்போம் பார்ப்போம் என்னதான் நடக்கும், நடக்கட்டுமே. இருட்டில் நீதி வெளியே வரட்டுமே. தன்னாலே வெளிவரும் மய தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே. ம் பார்த்தீங்களா, அவர் ஷாப்பிங் பண்ணிட்டு போகிறாரு வயசான காலத்தில். உன்னோட பேர் தான் சிலுக்கு அனகா. எல்லாம் அமைதியாக பையன் தெரியும், அமைதியான பையன் தெரியும். அகல்யாவா, உன் அகல் விளக்குன்னு கூப்பிடுகிறேன். பாட்டி, உனக்கு சிரிதான் பிடிக்குமா? சிரி பிடிக்கும், தமிழன் பிடிக்கும், சிலுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாடி பாட்டி ரோட்டில் ஒரு டான்ஸு கூப்பிட்டுங்க மாமா. மணி மிலிட்ரி மாமா, உனக்கு அறிவில்லையா? எவ கிடைச்சாலும் ஓடிடுவியா? சி, அப்படிலாம் கிடையாது. மிலிட்ரி மாமா நல்லவர் மிலிட்ரி மாமா. அகல் விளக்கு, என் பேர் கண்ணன். ஓ, அதான் கண்ணன் லீலைகளாம் பண்ணுறீங்களா? பாட்டி பாட்டு பாடு. கோடியில் புரளும் தாய் கிழவி. அப்படியா? இதென்ன அதென்ன பேப்பர்? ஐயோ, எங்கள் வீட்டில் என்னமோ இருக்கே. என்ன? ஐயோ, எனக்கு வித்துறவா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறீங்களா? மேலே அட்டை பெட்டியாக கிடக்கு, விற்றுட்டு வரேன். இருங்க, வரேன் வரேன். ஐ ஆம் வெயிட்டிங். சில பிள்ளைங்களா, நான் போயிட்டு வரேன். வேலை அட்டைப்பட்டி நிறையா இருக்குது, விற்றா நம்ம காசு கிடைக்கும். அவங்க விற்க சொன்னாங்க. பாய், போயிட்டு வரேன் நான்.